ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்தவாசிலிருந்து உங்கள் அன்புடன் ஈஹா பேசுகிறேன். பத்மபூஷன் விருதினை பெறுகிறார் நம்ம அண்ணன் அஜித் அண்ணன் அவர்கள். மாண்புமிகு இந்தியா குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மேடமை சந்தித்து பத்மபூஷன் விருதை நம்ம அண்ணன் அஜித் அண்ணன் அவர்கள் பெறுகிறார். நம்ம வந்தவாசி சொந்தங்களின் சார்பாக மகிழ்ச்சியுடன் பெருமையுடன் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க்கையில் நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்படுவோம். ஒற்றுமைதான் நம்ம அனைவருக்கும் இலக்கு. உங்கள் உள்ளம் நம்ம இந்தியா சொந்தங்களின் இல்லம். அன்பு, பாசம், நேசம் அனைத்திலும் நம்ம இந்தியா தேசம். மேலே பாரு ஃப்ளைட்டு, எப்பவுமே நம்ம இந்தியா சொந்தங்களே வெயிட்டு. ஒற்றுமையா வலிமை, இது எங்கள் அனைவருக்கும் பெருமை சேர்க்கும். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் வெல்லும். ஈஹா ஈஹா.